بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيّ உடைய வகுப்பில் இன்று நாம் பார்க்க போவது ரஃப்உல் யதைன், இரு கைகளை உயர்த்துவது. சென்ற வகுப்பில் தக்பீர் தொடர்பாக நாம் சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம். அந்த தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று சொல்வது இமாமாக இருந்து தொழ வைத்தாலும் அவர்கள் அந்த தக்பீரை சொல்ல வேண்டும். மஅமூம் என்கிற இமாமை பின்தொடர்ந்து தொழக்கூடிய முசல்லிகளாக இருந்தாலும் அந்த தக்பீரை இமாமை பின்தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று சொன்னோம். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று இமாம் சொல்லும் பொழுது அந்த இடத்தில் மாத்திரம் பல அறிஞர்களுடைய கருத்து மஅமூம் பின்தொடர்பவர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்வது கட்டாயமில்லை. மாறாக அவர் ரப்பனா வலக்கல் ஹம்து மாத்திரம் சொன்னால், இப்படி ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொன்னால் போதும், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்வது கடமை இல்லை என்கிற கருத்து உண்டு. சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லிவிட்டு ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல வேண்டும். ஆனால் சஹி புகாரில் வந்திருக்கக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இமாம் தக்பீர் சொன்னால் நீங்களும் தக்பீர் சொல்லுங்கள், இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லுங்கள். அந்த ஹதீஸை பார்த்தால் மஅமூமாக தொழும் பொழுது, பின்தொடர்ந்து தொழும் பொழுது அந்த இடத்தில் மாத்திரம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்வது வாஜிப் இல்லை என்று அந்த செய்தியை பார்க்கும் பொழுது புரிகிறது. அல்லாஹு ஆலம். இந்த வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ரஃப்உல் யதைன், இரு கைகளை உயர்த்துவது. ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், வகான யர்ஃபஅ யதைஹி தாரத்தன் மஅ தக்பீர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் தக்பீர் சொல்லும் பொழுது இரு கைகளை உயர்த்துவார். அதாவது ஆரம்ப தக்பீர், உதாரணத்திற்கு தக்பீர் தஹரீமான்னு சொன்னோமே, அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுதே இரு கைகளை உயர்த்தி விடுவார். இப்படி சில சமயம் தக்பீர் சொல்லும் பொழுது இரு கைகளை உயர்த்துவது. வத்தாரத்தன் பஅதஹு, சில சமயம் அல்லாஹு அக்பர் சொல்லிவிட்டு அடுத்து இரு கைகளை உயர்த்துவார்கள்.
பல ஹதீஸுகள் இது தொடர்பாக தக்பீர் சொல்லும் பொழுது இரு கைகளை உயர்த்துவது இது தொடர்பாக சஹாபா பெருமக்கள் அறிவித்த எல்லா செய்திகளையும் சேர்த்து பார்த்தால் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், சில சமயம் இரு கைகளை உயர்த்தி பிறகு அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள், சில சமயம் அல்லாஹு அக்பர் சொல்லிவிட்ட பிறகு இரு கைகளை உயர்த்துங்கள், சில சமயம் தக்பீர் சொல்லும் பொழுதே கைகளையும் உயர்த்தி விடுங்கள். இப்படி எல்லா விஷயங்களுக்கும் ஹதீசுகளில் ஆதாரம் உண்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை உண்டு. எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் தொழுகையில் என்ன செய்ய வேண்டும்? கலந்து கலந்து அந்த விஷயங்களை செய்ய வேண்டும். சில சமயம் இரு கைகளை உயர்த்திய பிறகு அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள், சில சமயம் அல்லாஹு அக்பர் சொல்லி முடித்த பிறகு இரு கைகளை உடனே உயர்த்துங்கள், சில சமயம் தக்பீர் சொல்லும் பொழுதே இரு கைகளையும் உயர்த்துங்கள், இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்யுங்கள். இப்படி மாற்றி மாற்றி செய்வதுதான் சுன்னத். இந்த மூன்று விஷயங்களுக்கும் ஹதீஸில் ஆதாரங்கள் உண்டு என்று ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். சரி, இரு கைகளை உயர்த்தும் பொழுது எப்படி உயர்த்த வேண்டும் என்று சொன்னால், وَكَانَ يَرْفَعُهُمَا مَمْدُودَةَ الْأَصَابِعِ لَا يُفَرِّجْ بَيْنَهُمَا وَلَا يَضُمَّهُمَا. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளை உயர்த்தும் பொழுது விரல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திறந்து வைத்திருப்பார்கள். உள்ளங்கை ஹிப்லாவை முன்னோக்கியவாறு இருக்க வேண்டும். இரு கைகளுடைய உள்ளங்கைகள் ஹிப்லாவை முன்னோக்கியவாறு இருக்க வேண்டும். இரு கைகளை உயர்த்த வேண்டும். விரல்களுக்கு மத்தியில் கேப்பும் விடக்கூடாது, விரல்களை மடு மடக்கவும் கூடாது. விரல்களுக்கு மத்தியில் கேப்பும் விடக்கூடாது, இடைவேளி. விரல்களை மடுக் மடக்கவும் கூடாது. யதார்த்தமாக விரல்களை வைத்து உள்ளங்கை ஹிப்லாவை முன்னோக்கியவாறு இருக்கும் விதத்திலே இரு கைகளை உயர்த்த வேண்டும். எதுவரை உயர்த்த வேண்டும் இரு கைகளை என்று சொன்னால், وَكَانَ يَجْعَلُهُمَا حَذْوَ مَنْكِبَيْهِ وَرُبَمَا رَفَعَهُمَا حَتَّى يُحَاذِيهِ يُحَاذِي بِهِمَا فُرُوعَ أُذُنَيْهِ. சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளை தோள்கள் வரை, தோள் பூஜங்கள் வரை உயர்த்துவார்கள். சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளை காதுக்கு நேராக உயர்த்துவார்கள். எனவே இரண்டு விதமாக ரசூல் அவர்கள் செய்வார்கள். எனவே நாமும் சில சமயம் இரு கைகளை உயர்த்தும் பொழுது ஷோல்டர்ஸ்க்கு நேராக, தோள்களுக்கு நேராக உயர்த்துங்கள். அதேபோல் சில சமயம் காதுகளுக்கு நேராக, காதை தொடுவதோ கா காதுக்கு மிக அருகில் கொண்டு போவதோ அல்லது காதை தொடுவதோ இது எல்லாம் சுன்னத்து கிடையாது, பித்அத். காதுகளுக்கு நேராக இரு கைகளை உயர்த்த வேண்டும் என்றுதான் ஹதீஸ் சொல்கிறது. பல பேர் என்ன செய்வார்கள், காதை தொடுவார்கள் தக்பீர் செய்யும் பொழுது, அதாவது கட்டை விரலை கொண்டு காதை தொடுவது, இது எல்லாம் பிதஅத்தாகும். காதுக்கு நேராக இரு கைகளை உயர்த்த வேண்டும். கைகளை மடக்கக்கூடாது, விரல்களை விரல்களுக்கு மத்தியில் இடைவெளி விடக்கூடாது, யதார்த்தமாக தூக்க வேண்டும். உள்ளங்கைகள் ஹிப்லாவை முன்னோக்கியவாறு இருக்க வேண்டும். சரி, இவ்வாறு எந்தெந்த இடத்தில் இரு கைகளை உயர்த்துவது என்று பார்க்கும் பொழுது நான்கு இடங்களில் இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளை உயர்த்துவார்கள். ஒரு இடம்தான் தக்பீர் தஹரீம் என்று சொன்னோமே, ஆரம்ப தக்பீர், தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது சொல்லக்கூடிய அல்லாஹு அக்பர், அந்த இடத்தில் ரசூல் அவர்கள் இரு கைகளை உயர்த்துவார்கள். அது மட்டுமல்லாமல் ருக்குவுக்கு செல்லும் பொழுது, அடுத்து ருக்குவிலிருந்து எழுந்து நிற்கும் பொழுது, அதே போல மூன்றாவது ரக்கஅத்துக்காக எழுந்து நிற்கும் பொழுது, இது தொடர்பாக பல சஹாபாக்கள், சில அறிஞர்களுடைய, சில முஹத்திசீன்கள், ஹதீஸ் துறையை சார்ந்த வல்லுநர்களுடைய கூற்றுப்படி ஐம்பதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் இந்த விஷயத்தை அறிவித்திருக்கிறார்கள். என்ன அறிவித்திருக்கிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் தஹரீமா சொல்லும் பொழுது, ருக்குவுக்கு செல்லும் பொழுது, ருக்குவிலிருந்து எழும் பொழுது அல்லது எழுந்த பிறகு, மூன்றாவது ரக்கஅத்துக்காக எழுந்து நிற்கும் பொழுது, இந்த இடங்களிலெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் சொல்லும் பொழுது, சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லும் பொழுது அல்லது சொன்ன பிறகு இரு கைகளை உயர்த்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஐம்பதுக்கு மேற்பட்ட நபி தோழர்கள் இது தொடர்பான ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அதில் பல செய்திகளை இங்கு இந்த ரஃப் சிஃபத்து ஸலாத்தின் நபி இந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறார். உதாரணத்திற்கு இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், رأيت النبي صلى الله عليه وسلم افتتح التكبير في الصلاة فرفع يديه حين يكبر حتى يجعلهما حذو منكبيه، وإذا كبر للركوع فعل مثله، وإذا قال سمع الله لمن حمد فعل مثله، وقال ربنا ولك الحمد، ولا يفعل ذلك حين يرفع رأسه من السجود. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன், தொழுகைக்காக தக்பீர் சொன்னார்கள், தக்பீர் தஹ்ரீமா சொன்னார்கள். சொல்லும் பொழுது இரு கைகளை தன்னுடைய தோள்பட்டைகளுக்கு நேராக உயர்த்தினார்கள். ருக்குவுக்கு தக்பீர் சொல்லும் பொழுதும் அதே போல் கைகளை உயர்த்தினார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லும் பொழுதும் அதே போல் செய்தார்கள், கைகளை உயர்த்தினார்கள். பிறகு ரப்பனா வலக்கல் ஹம்து சொன்னார்கள். சஜ்தாவிலிருந்து எழும் பொழுது ரசூல் அவர்கள் செய்ய மாட்டார். அதாவது உட்கார்ந்த நிலையில் சஜ்தாவிலிருந்து எழுந்து உட்காரும் பொழுது அந்த சமயத்தில் ரசூல் அவர்கள் கைகளை உயர்த்த மாட்டார். இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹி புகாரி என்கிற தன்னுடைய பிரபலமான அந்த நூலிலும் அறிவிக்கிறார். அதே போல் இமாம் புகாரி அவர்கள் ஜுஸ்உ ரஃப்இல் யதைன், இரு கைகளை ஆரம்பத்தில் மாத்திரமல்ல, ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பிறகும் கைகளை உயர்த்த வேண்டும் என்று தனி நூலை தொகுத்திருக்கிறார் இமாம் புகாரி. அந்த நூலிலும் இந்த செய்தி உண்டு. அதேபோல்தான் இதே போல செய்தியை மற்ற சஹாபா பெருமக்களும் அறிவித்திருக்கிறார்கள். அதை தான் நாம் ஆரம்பத்திலே சொன்னோம், ஏறக்குறைய ஐம்பதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள். அதில் ஒரு செய்தி தான் மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன் அவர்கள் அறிவித்த செய்தி. அதேபோல்தான் வாயில் பின் ஹுஜுர் ரலியல்லாஹு அன் என்கிற சஹாபி அறிவித்த செய்தி. இன்னும் பல சஹாபா பெருமக்கள். சொல்லப்போனால் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், வலஹு ஷவாஹித் மின்ஹா அன் அபி ஹுமைத் அஸ்-சாஇதி ஃபி அஷரத்தின் மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலஃப்ஸ். அபு ஹுமைத் அஸ்-சாஇதி அவர்கள் சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபா பெருமக்கள் இருக்கிறார்களே, அந்த பத்து சஹாபா பெருமக்களும் இந்த செய்தியை அறிவித்ததாக ஒரு ரிவாயத்தை செய்கிறார்கள். அந்த செய்தியில் வரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக நிற்கும் பொழுது இரு கைகளை உயர்த்துவார். அதேபோல் தக்பீர் ருக்கு போகும்பொழுது தக்பீர் சொல்லும் பொழுதும் கைகளை உயர்த்துவார் என்கிற அந்த செய்தி வருகிறது. சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபா பெருமக்கள், மன்னிக்க வேண்டும், பத்து சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட சஹாபா அப்படி அர்த்தமல்ல, மாறாக பத்து சஹாபாக்கள் இருக்கும் பொழுது இவர் என்ன செய்கிறார், அபு ஹுமைத சாயித் என்பவர் இந்த செய்தி அறிவிக்கிறார். என்ன பொருள்? பத்து சஹாபா பெருமக்களுடைய முன்னிலையில் அபு ஹுமைத சாயிதி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் தஹ்ரீமா சொல்லும் பொழுது, ருக்குவுக்காக போகும் பொழுது, ருக்குவிலிருந்து எழும் பொழுது இரு கைகளை உயர்த்துவார் என்று அறிவித்து, அதில் தவறு இருந்திருந்தால், இந்த செய்தி பிழையான செய்தியாக இருந்திருந்தால் அந்த பத்து சஹாபா பெருமக்கள் கேட்டு மௌனமாக இருந்திருக்க மாட்டார்கள். மாறாக இது தவறான செய்தி, ரசூல் அவர்கள் இப்படியெல்லாம் கைகளை உயர்த்தவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் தக்பீர் தஹ்ரீமாவில் மாத்திரம்தான் கை உயர்த்துவார்கள் என்று தடுத்திருக்க வேண்டும். ஆனால் பத்து சஹாபா பெருமக்கள் இந்த சபையில் இருக்க அபு ஹுமைத் அவர்கள் இந்த செய்தி அறிவித்தார்கள். பத்து சஹாபா பெருமக்களும் அதை அங்கீகரித்தார்கள். இந்த செய்தி கைகளை உயர்த்துவது தக்பீர் தஹ்ரீமாவில் மாத்திரமல்ல, ருக்கு போகும் பொழுது ருக்குவிலிருந்து எழும்பொழுதும் இரு கைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்த்துவார்கள் என்கிற இந்த சுன்னத்தை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன், அலி ரலியல்லாஹு அன், அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன், வாயில் பின் ஹுஜுர், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, அனஸ் பின் மாலிக் என்று இன்னும் பல சஹாபா பெருமக்கள் அறிவித்திருக்கிறார்கள். சில அறிஞர்கள் முப்பதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் என்று சொல்கிறார்கள். சில அறிஞர்கள் ஐம்பதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் இந்த ஹதீஸை அறிவித்ததாக குறிப்பிடுகிறார்கள். ஆம், ஹுலஃபா ராஷிதீன் நான்கு சஹாபாக்கள், அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி, இந்த நான்கு பேர் இந்த இடங்களிலே தக்பீர் தஹரீமா அல்லது ருக்குவிலிருந்து எழும் பொழுது, ருக்குவுக்கு போகும் பொழுது கைகளை உயர்த்துவார்கள் அல்லது அதை அறிவித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் உண்டு. இப்படி அன்பானவர்களே, சொல்லப்போனால் சஹாபா பெருமக்களில் யாருமே செயல் ரீதியாக பார்க்கும் பொழுது சஹாபா பெருமக்களில் யாருமே ஆரம்பத்தில் மட்டும்தான் கைகளை உயர்த்துவார். ருக்குவுக்கு போகும் பொழுது, ருக்குவிலிருந்து எழும் பொழுது இந்த சஹாபி, இந்த நபி தோழர் கைகளை உயர்த்த மாட்டார் என்று எந்த சஹாபி பற்றியும் ஆதாரபூர்வமான தகவல் கிடையாது. உமர் பின் ஹத்தாப் அல்லது அபூபக்கர் அவர்கள் உயர்த்த மாட்டார் என்கிற செய்திகள் காட்டுவார்கள். ஆனால் அவர்கள் தக்பீர் தஹ்ரீமா சொல்லும் பொழுது, ருக்குவுக்கும் போகும் பொழுது, ருக்குவிலிருந்து எழும் பொழுது நபிகள் நாயகம் கைகளை உயர்த்துவார் என்கிற ஹதீஸை அறிவித்த சஹாபா பெருமக்களில் ஒருவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் கை கைகளை உயர்த்த மாட்டார்கள் என்கிற செய்தி பலவீனமான செய்தி, அது ஆதாரபூர்வமான விஷயம் கிடையாது. இப்படி சொல்லப்போனால், சுருக்கமாக சொல்லப்போனால், எந்த ஒரு சஹாபியை பற்றியும் ஆரம்பத்தில் மட்டும்தான் கையை உயர்த்துவார், ருக்குவுக்கு போகும் பொழுது, ருக்குவிலிருந்து எழும் பொழுது இரு கைகளை உயர்த்த மாட்டார் என்கிற எந்த ஒரு செய்தியும் ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. எனவே சஹாபா பெருமக்களும் இந்த இடங்களில் இரு கைகளை உயர்த்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் பல சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயலை நமக்கு அறிவித்து தந்திருக்கிறார்கள். பிரபலமான இமாம்கள் இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் பின் ஹம்பலும் ஆரம்பத்தில் மாத்திரமல்ல, ருக்கு போகும் பொழுது, ருக்குவிலிருந்து எழும் பொழுதும் இரு கைகளை உயர்த்த வேண்டும் என்கிற கருத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இரு கைகளை உயர்த்தக்கூடாது, ஆரம்பத்தில் மட்டும்தான் உயர்த்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய சில ஹதீசுகள் உண்டு. குறிப்பாக இரண்டு ஹதீசுகள் உண்டு. அதில் ஒரு செய்தியை பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன் என்கிற ஒரு நபித்தோழர் அறிவித்ததாக வரக்கூடிய செய்தி. அந்த செய்தி பலவீனமான செய்தி, அது ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. ஆதாரபூர்வமான செய்தியாக இருந்தால்தான் அதை எடுக்கலாமா, இல்லை கைகளை உயர்த்துவார்கள் என்கிற செய்தி எடுக்கலாமா என்று நாம் யோசிக்க கூடும். ஆனால் அது ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது, அதை விட்டுவிடுங்கள்.
இன்னொரு செய்தி உண்டு. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் மட்டும்தான் கைகளை உயர்த்துவார், அடுத்து உயர்த்த மாட்டார் என்று சொல்லும் விதமாக ஒரு செய்தி உண்டு. ஆனால் அந்த செய்தியும் பல முஹத்திஸீன்களுடைய கருத்துப்படி தஈஃபான செய்தி, பலவீனமான செய்தி. எனவே அந்த செய்தியை வைத்தும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்த ஒரு செய்திக்கு முரணாக நாம் நினைச்ச முடியாது, அமல்படுத்த முடியாது. எனவேதான் அன்பானவர்களே, சுருக்கமாக கவனத்தில் கொள்ளுங்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார், ஒரு சஹாபியை பற்றியும் அந்த சஹாபி ருக்குவுக்கு போகும் பொழுது, ருக்குவிலிருந்து எழும் பொழுது இரு கைகளை உயர்த்த மாட்டார் என்கிற எந்த ஒரு செய்தியும் அந்த சஹாபாவை பற்றி ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. மாறாக கைகளை உயர்த்துவார்கள் என்கிற செய்தி தான் வந்திருக்கிறது என்று இமாம் புகாரி அவர்கள் சொல்கிறார்கள். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நான் நபித்தோழர்களை, சஹாபா பெருமக்களை ருக்குவுக்கு போகும் பொழுதும் ருக்குவிலிருந்து எழும் பொழுதும் இரு கைகளை உயர்த்தக்கூடியவர்களாக நான் பார்த்திருக்கிறேன் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதேபோல் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் மட்டும்தான் கை உயர்த்த வேண்டும் என்கிற ஹதீஸை அறிவித்ததாக ஒரு அறிவிப்பு வருகிறது என்று சொன்னோம். ஆனால் அந்த சஹாபியை குறித்து இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சரி, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சரி, அவர்களும் தொழுகையில் ஆரம்ப தக்பீரில் ருக்குவுக்கு போகும் பொழுது, ருக்குவிலிருந்து எழும் பொழுது இந்த நேரங்களில் கைகளை உயர்த்தக்கூடிய சஹாபா பெருமக்கள் தான் இவர்களும் இருந்திருக்கிறார்கள் என்று இமாம் ஷாஃபிஈ சொல்கிறார். எனவே அன்பானவர்களே, சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப தக்பீர் தக்பீர் தஹரீமாவில் கைகளை உயர்த்துவார். இதில் கருத்து வேறுபாடே கிடையாது. அப்படி கை உயர்த்தும் பொழுது உள்ளங்கை ஹிபிலாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். விரல்களுக்கு மத்தியில் இடைவெளி விழக்கூடாது. யதார்த்தமாக உயர்த்துங்கள். எவ்வளவு தூரம் உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் தோள்பட்டைகளுக்கு நேராக அல்லது காதுகளுக்கு நேராக, காதுகளை தொடக்கூடாது. சரி, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப தக்பீரில் மாத்திரம் உயர்த்த மாட்டார். மாறாக ருக்குவுக்கு போகும் பொழுதும் உயர்த்துவார், ருக்குவிலிருந்து எழுந்து நிற்கும் பொழுதும் உயர்த்துவார். இப்படி பல நேரங்களில் ரசூல் அவர்கள் கைகளை உயர்த்துவார்கள் என்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். ரசூல் அவர்கள் ஆரம்பத்தில் மட்டும் உயர்த்துவார் என்று வரக்கூடிய செய்தி பலவீனமான செய்தி. இமாம் புகாரி, இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், இப்படி பல அறிஞர்கள் சஹாபா பெருமக்கள் வழியாக இந்த ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த சுன்னத்தை நாம் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
ஆரம்பத்தில் மட்டும் கை உயர்த்த வேண்டும், அடுத்து கை உயர்த்தக்கூடாது, அதெல்லாம் சுன்னத் இல்லை என்றெல்லாம் கருதக்கூடாது. அத்தனை சஹாபா பெருமக்கள் அறிவித்த செய்தியை பார்க்க வேண்டும். நிறைய சஹாபா பெருமக்கள் ஒரே செய்தி அறிவித்தால் அதை முத்தவாத்திர் ஹதீஸ் என்று சொல்வார்கள். எனவே அந்த முத்தவாத்திர் என்று சொல்லும் அளவிற்கு கணிசமான அறிவிப்பாளர்கள் ஒரே விஷயத்தை அறிவித்தால் அதை முத்தவா முத்தவாத்திர் என்று சொல்வார்கள். முத்தவாத்திர் என்று சொல்லும் அளவிற்கு இந்த சுன்னத் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சரியான புரிதலை வழங்கி குர்ஆன் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையில் என்னென்ன இபாதத்துகள் வந்திருக்கிறதோ அந்த இபாதத்துகளை எல்லாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.